தப்பனே.
அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் ரதி,
நான் டிலான்
நான் மிது.
தம்பி மீது. இப்போ என்னண்டா இந்த காணொளியில நல்ல காணொளியாக உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள போகிறோம்.
தம்பி மீது.
ஓகே.
என்ன காணொலி?
என்ன காணொளி என்றாமாங்க, நாங்கள் எங்களோட வாசல் முத்தத்துகளை கூட்டிட்டு கோழிக்கும் சாப்பாடு வச்சு போட்டு நாங்கள் எங்களோட வயலுக்குள்ள போனோம்.
ஆம்,
நாங்கள்
வேலை போயிருங்க.
காலை காலையில்.
ஓமம்
ம்,
ஆ
காலையில் வயலுக்குள்ளே போகும்போது நாங்கள் இந்த இலையை கண்டுத்தோம் பொன்னாங்காணியில.
ம்
பொன்னாங்கண்ணி இல்லையானே?
ஆ
ஓம் எங்களோட வயலுக்குள்ள.
ஆ
வயலுக்குள்ளேயா டேய்?
ஓமாம் வயலுக்குள்ள
இல்லை இல்லை, வயலுக்குள்ளையா? தப்பனே.
வயலுக்குள்ள நின்றப்பா காட்டுறேன் கூட்டி கொண்டு.
ஆ
உண்மையாகும்.
ஓ வீர வயல் ஓரம் நிண்டே.
வயலுக்குள்ள எப்படி பொன்னாங்கண்ணி வர்றது?
ஆ, அந்த கட்டோரம் அப்படின்னு நீங்க.
ஓ ஓமா ஓ அப்ப போய் சொல்லக்கூடாதானே.
ஓ சரி சரியா.
ஆ
இது வந்து அந்த முறிவல் நாங்க கட்டினோமா வரம்புல,
ஆ
ஆ
அதிலே வடிவாய் நின்றுக்கு பார்த்தீங்களோ.
இது இதுல பேர் என்ன? குமுட்டி
இது திராய்,
திராடா
திராய். என்ன இது?
பிரசான திராய்.
ஆ, இது திராய், இது பொன்னாங்கண்ணி.
இது காலையில சுண்டி சுடி சோறும் சாப்பிட்டா வேற லெவல் மக்கள்.
ம்
அதுவும் என்ன உழுவ உழுவ மீன் போடணும்.
நீங்களும் சாப்பிடலாம். இது ஓம் இது மட்டக்களப்பு மக்களுக்கெல்லாம் தெரியும்.
ஆ, உழுவ மீனுங்க எல்லாம் இது தெரியும்,
ஆ
இதுக்கு இந்த உடுவ மீன் போட்டு தான் சுண்டுறானா. இப்போ எங்களுக்கு உடுவ மீன் இல்லை, தனிமையில் சுண்ட போகிறோம். எப்படி சுண்டுனாலும் இது சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
அதுவும் பாருங்க, காலையிலே வந்து ரெண்டு கறிறாப்பா வயலுக்கு போனா.
ஆமாம்
இப்போ நம்மளே இனி வயலுக்கு கழுவி விட மாட்டேன்.
ஆமாம். நாங்கள் இப்போ காசு இல்லாத இலவான கறிகள் நாங்கள் கொண்டு சேர்த்திருக்கோம்.
ஓம், இந்த என்னென்னு சொன்னாப்ப ஓ அதிக வெயிட் தானே, அதனால நாங்கள் அன்றைக்கு பச்சையான ஆளை கருத்தி எவ்வளோ தெரியுமா?
ஓமாம், நல்ல இலைகள் சாப்பிடணும்.
ஓ
இது ஒரு புழு இல்லாத இலைகள் இஞ்சாருங்கம்மா,
ஓ, சும்மா ஃப்ரெஷ்ஷாக இருக்குனே.
ம்
ஐயோ, அது பேர் என்னது?
இஞ்சாருங்க பேர் பார்த்தல அப்படி இருக்கண்டே.
நல்லா இருக்குதா?
பிடிங்கிறது இல்லை மரத்தோட.
இப்படி எங்க இருக்குமா பாருங்க.
சரி, நம்ம பொன்னாங்கண்ணி என்ன செய்ய போகிறோம்?
அதுதான் என்னப்பா.
பொன்னாங்கண்ணி அழகாய் சொதி வைக்க போறோம். ஒரு புழுகள் இல்லாத இலைகள் கழுகிட்டு வந்துருக்கி
ஓ, பருப்பு போட்டு சுற்றி வைக்கிறேன்.
இல்லை
பருப்பு பொருளமா தனிமேல் குள சொதி வைக்க.
தனி தனி இல்லையா? அப்போ ஆ ஆ மாங்காய்.
இந்த எங்கட வீட்டு முத்தத்துல நாங்க மாங்காய் ஒன்று பறிச்சிருக்கோம்.
ஆ
எடுத்துடையோ
இந்த இதுல நின்று
மாங்காய் கொஞ்சம் சீசன் தானே உங்களை உங்களுக்கு சீசன் என்னண்ணே இன்னைக்கு?
ஆமா ஒன்று ரெண்டு நீக்கி அதை நான் கொஞ்சம் காலையில பாக்குறேங்க நிற்கும் மாங்காண்டு போட்டு
என்ன?
ம் ம்
தட்டுறேன்.
ஓகே
இது நான் வந்து எங்கட கொச்சிக்காய் கொஞ்சம் இப்போ கூட வாங்கினா கொஞ்சம் பக்கானே மகன்,
ஓ
அதுதான்
கொஞ்சம் பழக்கிற கொஞ்சம் கூட.
கூட
சரி, ஓகே. பொன்னாங்கண்ணி சோதி திராய்
பொன்னாங்கண்ணி சொதி மகன் திராய் சுண்டல்.
இந்த
திராய் சுண்டல்,
இது இந்த பழம் போட்டால் வேற லெவல் திராய் சுண்டலுக்கு.
திராய் சுண்டலுக்கு திராய் சுண்டலுக்கு மாங்காய் பொன்னாங்கண்ணிக்கு.
ஓமம் ஓ மாங்காய் பொன்னாங்கண்ணிக்கு ரெண்டு புளி வித்தியாசம்.
இன்னைக்கு ஒரு சூப்பரான சமையல்டாப்பா.
இன்றைக்கு ஒரு சூப்பரான சமையல்.
அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலே இந்த வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க இந்த கறியெல்லாம்.
ஓமா
ஆமாம்.
எங்களோட அத்தான் இருக்கிறானே, எங்களோட அத்தானுங்களுக்கு ஹோல் எடுத்து இங்கே சொல்கிறேன் வந்து என்னன்னு சொன்னால் இந்த பொன்னாங்கண்ணி, இந்த குமுட்டி, திரா இதெல்லாம் சொல்லுவார்.
ஆமாம் திராய். ஓமா குறிஞ்சால கூட அதானே சரியான விருப்பம்.
இதைத்தான் போடுங்க, வேற என்ன போடுறாங்க. ம் தெரியும் தெரியும்.
ம்
உண்மையிலே வெளிநாட்டில் இருக்கிறார்கள் வந்து இதெல்லாம் மிஸ் பண்ணுவாங்க சரியான மாதிரி.
ஆமாம்
ஏன்னா அந்த நாட்டில் இதெல்லாம் எடுக்கல, இது நம்ம நாட்டில் தான் இதெல்லாம் வளங்கள்லாம் இருக்கி, வெளிநாட்டுல இல்லை.
ஆ
ஆனால்
ஆமாம்.
இப்போ அளவுக்கு தேவையான பொருட்களும் எடுத்து வச்சுக்கோ மகன்.
நடிக்காது. ஓ
அடுத்து ஓகே, என்னென்ன இப்போ சொதுக்கி போடுற என்னென்ன?
ஆமாம், இந்த அரைக்கு முதலாம் பால் எடுத்து வச்சிருக்கோம்,
ஓகே, தலைப்பழம்
ஓகே.
தலைப்பால்.
முதலாம் பால். ஓகே, ம், செகண்ட் நைன்டி
ஆமாம், இந்த அரிக்கு செகண்ட் நைன்டி பால்.
செகண்ட் பால்.
ஆமாம், இந்த அரிக்கு இவ்வளவுதான் தேவையான பொருட்கள் பால்.
செகண்ட் நைன்டி பால். ஓகே ஓகே. ம்,
ஓகே.
மற்ற இந்த அரிக்கு சாமான்கள் இந்த இதுக்குள்ள இருக்குமா சாமான்கள் சேர்த்து வச்சிருக்கோம்.
அதுக்குள்ள நம்ம ஆயுத பொட்டியாண்டு
ம் இது என்ன அதிகமா?
இது மகன் நாங்கள் எங்களோட திரா சுண்டுறதுக்கு தேங்காய் எடுத்து வச்சிருக்கோம்.
தேங்காய் பூ தேங்காய் பூ.
ம்
ரைட், அப்போ நம்ம வேலையை ஆரம்பிப்போம். இப்போ என்ன நம்ம பேசிக்கு என்ன கறி செய்ய போகிறோம்?
ஓ
இப்போ நாங்கள் இப்போ சொதியை கூட்டி ஒரு இடத்த வைக்க போகிறோம். ஏன்னாண்டா இப்போ ஏனங்கள் பாத்திரங்கள் கணக்கரிக்குமா படத்தை இதை கந்த
அதுதான் அதுதான் அதான்.
ஓகே,
பார்க்கணும்.
ஓகே.
அப்போ சொதியை கூட்டு வைப்பேனே.
இப்போ சொதி கூட்ட போகிறோம் நாங்கள். ஆமாம்.
ஓகே,
சொதி கூட்டம் பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கந்த பார்க்கணும்.
ஓ
ஓ இப்போ ஏம்மா இதை
எதுக்கு கந்த பொன்னாங்கண்ணி?
நாங்கள் ஆ
கூட்டி படத்தை வச்சு போட்டு பொன்னாங்கண்ணியை கந்த பார்ப்போம்மா.
ஆ
Okay okay.
சரி.
ஆ ஓகே ஓகே ஓகே.
ஓம்மா, தண்ணியை எடுமா.
ஆ சரி பண்ணுங்க. அதாவது மக்களை இந்த பொன்னாங்கண்ணியை பாருங்க, என்ன அழகா இருக்கு உண்மையிலே, வடிவா இருக்கு.
தம்பி தான் இப்போ அலைய போகிறான்.
ஆமாம்.
அதிகமாக சொன்ன போல இந்த பொன்னாங்கண்ணியில் வந்து ஒரு பூ கூட இல்லை, முத்தல்ல, சரியான கணக்கான பொன்னாங்கண்ணி.
இந்தாம்மா. ஓம்மா,
ம்,
வடிவா இருக்கு பார்க்குறதுக்கு.
சட்டி புரசா கழுவி வைக்கம்மா.
எல்லாம் நிறைய மிஸ் பண்ணீங்க மக்களை நீங்களும். பாக்கியால் உரங்கள் என்னீங்க?
அது அவங்களோட வயிறு பாக்கியா
அது அந்த மரம் போடுறதுல சைடில் நினைக்கிறது
என்னண்டு தெரியுமாம்மா,
அந்த வெயிலுக்கு இந்த ஹீட்டா டைம்ல எப்படி அது?
அது
பாக்கியால இருந்து மண் எங்கட வயல் பக்கம் போட்டேன். இப்போ நாங்கள் காசு கொடுத்து அந்த அது ஒதுக்குறதுக்கு நாங்கள் கவுண்டி ஐயர் காசு கொடுத்து
ஆ அது சரியா.
ஆ
அஞ்சூறு அஞ்சூறா சேமித்து
இது இது எங்க
மண் பொடிக்கு
ஓ மண் கவண்டி தோண்டின.
தொங்கல் வர பக்கமா?
ஓ இந்த இது இந்த கரண்ட் இருக்கிறது கிட்ட.
தொங்கல் வர பக்கனே. ஆ இங்கே ரான்சோம் வந்துக்கிட்டேனே.
ஓ
ரைட் ரைட்.
அடே தொங்கல லோகனா பரவாயில்ல, அங்கால வாய்க்கால் இருக்கி
ஆ சில அந்த தண்ணிக்கு அந்த வயல்
பாக்கியா தானேம்மா,
இருந்துக்கினே பரவாயில்ல, நல்லா
போடுறது அதில் எரிஞ்சிருக்கு போல.
நிறைய இதை திராயம் கிடக்குமா.
சரி எங்களுக்கு
இப்போ காலையில் போய் நான் எட்டு மணி வரக்குள்ளே
ஆ எப்படி கொள்ளாம இல்லை, பரவாயில்லையா?
நல்லா இருக்கு. இடைக்கிட கொஞ்சம் தண்ணி நின்ற வாக்கம். இப்போ தம்பியும் பார்த்து வந்திக்காரு எங்களோட வயலை.
ம்,
ஆ
விது தம்பி இடைக்கடை கொஞ்சம் அதிகமாக நெல் இல்லாமல் இருக்கா.
ஏ அவரா நெல் எறிஞ்சு விளையாடுனே.
நான் சொன்னேன் தண்ணீர் ரெண்ட மகன். ஆனால் நான் ஒரு ஆள்கிட்ட சொல்லிக்கேன் பிடிங்கி நாட்டுறதுக்கு.
அதை பிடிங்க நாட்டலாம்.
ஆ அப்படிங்க நாட்டுறான்.
ஓமா.
ஆ குட்டி அடிக்கிறாங்கடா.
ஓ பையன் இதறிஞ்ச சரி என்ன
ம்
ஆ ஆ
யூரியானே?
நாங்கள் ந எங்களோட வயலை நல்லா இருக்கணும்னு சொல்லல, கூடான்னு சொல்லல. எங்கட எங்கட வயலை நாங்கள் புழுவக்கூடாமான்.
இல்லை இல்லை, உங்களோட வயல் நல்லா இருக்கு. ம், உங்களுக்கு நாங்கள் நெல்லரி கூட சொல்லி தரோம்.
ம்
இங்கே பத்து கூட கூட வர
ஆமாம்,
இந்த தடவை விளைவு எப்படி பாருங்க.
மாட்டேன். ஆ
இருபது
இருபது வரக்கூடாது,
இருபத்தஞ்சா?
முப்பது
கூட வரணும்.
ஆ சரி சரியா.
முப்பத்தஞ்சு வரணும். ஏக்கருக்கு நாற்பது மூணு அடிக்கணும் இந்த இந்த மனமாக தெரிஞ்சு அப்படி வள்ளி இங்கே பாரு, நல்லா தெரிஞ்சு விட்டு நீங்கள் ஆள் மதிக்கான்.
ஆமாம்,
என்ன தெரிஞ்ச ஐயா?
அங்கே அவர் நெல் இங்கே வராரு, இவர் வராரு இல்லை கோழி சீன் போறானே இப்படி.
ம் விளக்கில சிக்கலோட ஒரு ஆள்.
நோ.
நானும் பயலறியக்குள்ள அந்த மாமா அறியக்குள்ள
ம்
ஆ
என்ன இருந்தா கொஞ்சம் பயலை எடுத்து முன்னுக்கு படியா காட்டணும் நம்மளோட வயல் ரெண்டு ஓட்டு அள்ளி அள்ளி வீசிக்கு விடுறேன் நான்.
ஆ ம் அது மாதிரி விருப்பம் தான் அதெல்லாம்
ஆ
ம் ஆனால் பரவாயில்ல, புல் அந்த வயலுக்குள்ள புல் இல்லைம்மா அந்த தூரம்.
இருக்குது.
ம்
ம்
இந்த நாங்கள் வயல் விதைச்சதுக்கு பிறகு மூணா நாள் எண்ணெய் அடிச்சோம் நாங்கள்.
அது சரி. இப்போ மக்கள் யோசிப்பாங்க நம்மட பெரிய ஜோங்கடாப்பா இன்றைக்கு அவங்கள தான் வீடியோட காட்டுறேன்ட்டு.
எங்களோட அம்மா கிளினிக்கு போய்த்தாவு.
இன்றைக்கு அவங்க கிளினிக் போகிறாங்க.
நாங்கள் நேற்று வீடியோலையும் சொல்லிக்கணும்.
எங்களோட அம்மா புள்ள இவன் மறந்துட்டாங்க பார்த்தேன்டா.
அடே இவனை ரெண்டு அங்கே ஃபைத்து கோல் அடிச்சானே.
ஆ
ஆமா,
அப்போ நான் சொன்னேன் ஃபஸ்ட்டுக்கு நாளை வீடியோ எடுப்போம்.
ஆ
அப்போ ஜோட்டை வாங்கடாண்டு.
நேற்று அவன் சொன்னேன் கிளினிக் போகிறாங்கண்டு வீடியோவில் சொல்லி.
ம் நல்ல காலம் பதிலா
இது கொச்சிக்காய் இதுக்குள்ள போட்டுங்கம்மா.
ஆ
வச்சுக்க அதுக்குள்ள வாட்டியா? ம் வச்சு வச்சுக்கா.
நாலாவது என்ன அதிகமா?
ம், சுண்டலுக்கு சிவப்பு போடுவோம்.
ஆ சுண்டலுக்கு என்ன அவன் இவனுக்கு சுகர் சிவப்பு சரி வரா.
அது பரவாயில்ல.
யாருக்கு
இவனுக்கு விதுவுக்கு சுகர்.
இதுக்கு வந்து நேற்று வீடியோ பார்த்தீங்க உஃபாது உஃபாது இன்றைக்கும் அப்படி தானே முழிச்சு முழிச்சு என்ன பழக்கம் நீ போறியாடா?
நோவு
என்னன்னு தெரியுது. இந்த முழங்கால் வீங்கி தாண்டா இப்ப
அது விழல
அது விழல அவன் திடீர்னு பீ
என்ன ஆ
காருக்கு ஏறினவன் சொல்கிறாங்க காலையில் ஆண்டு என்ன விளக்கம்னு தெரியல.
என்னண்டு எதிரி திடீர் கொண்டு விழுந்தான் இதோடைய.
இந்த சமைச்சு முடிய
ஓ
ஆமா,
உஷாரை மட்டும் பாரு.
ஓ சமைச்சு முடிய விஷயம் வந்துருமே.
இல்ல இல்ல
இது மட்டும் இல்லம்மா, உங்களுக்கு சம்பளம் இருக்குமா? மாசி சம்பளம்.
மாஞ்சம் பண்ணிக்கா
மாச்சம் இல்லையா?
அது
ஐயோ நீ உழாடு சாப்பிடு.
இன்றைக்கு உங்களுக்கு சம்பல் சுண்டல் சொதி.
ம், சோதி பரவாயில்ல.
டேய் மாச்சம் உழாடுல முதல் மாச்சம் வந்த சாப்பாடு
ம் ம் எப்பயோ போட்டு
ஆமா, நாங்க காலையில போட்டோம்மா.
பல சாப்பாடு போட்டிக்கு என்ன?
கடவுளே காலை.
ஆமா, உப்புமா செய்து சாப்பிட்றது சம்பளம்.
ம் யோ என்னன்னு சொன்னா இப்போ டிலானி அரைஞ்சிங்க டைம் ஆகும் இதெல்லாம் வெளியாக்கிறதுக்கு.
ஆ உப்புமா. ஓ ஓ
ஆமா,
இதெல்லாம் வெளியாக்குவோம் நம்ம.
ஒவ்வொரு வேலையும் செய்வோம்.
இதுல ஊத்து.
ஓ இதை வெளியாக்குவோம் நம்ம.
சொல்லுங்க.
ஐயோ என்னத்துக்கு வெளியாக்கும்?
ஆமாம்மா.
இந்த சட்டி கூடமா?
இல்லைம்மா, பாரு சட்டி எடுப்போம்.
பொன்னாங்கண்ணியை தாங்க.
அந்த சட்டி அடிக்கியா?
ஆமாம்
ஆ சரி சரியா. நிறைய தந்திரா அப்படிங்க
ஆமாம்.
ம்
சொல்லியிருந்தா காலையில் ஒரு உழுவ மீங்காரன் அடிக்கலாமே.
ஆ, அது காணுமா சொதிக்கு. இதுமா வெங்காயம் போட போகிறேன்.
ஆ போடுங்க.
சொதிக்கு நியாயமா தானேம்மா போடணும்.
ஓ சொதிக்கு அப்படி போட்டது அதிகமாக உரைப்பு இருக்கணும், புளியும் இருக்கணும்.
ஆமாம்
ம்
அள்ளி போடுங்க.
மாங்காய் நல்லா இருக்குண்டா, தாங்கடா.
நாங்கள் நல்லா
மாங்காய் எதிர நான் சாப்பிட்றதுக்கு கை.
உண்மையாக அந்த காய்ச்சல் குணத்துக்கு நல்லா இருக்குண்டா.
மகன்,
ஆ
என்ன என்ன அங்கே ஆறுக்குடா டேய் ஆறு ராஜா
இது மற்ற சட்டிக்கு போடுங்களா?
எது அதிகமா
ஆ,
காய்ச்சல்.
ஆறு காய்ச்சி இது என்ன காய்ச்சி இல்லை?
இதுக்குள்ள போடுங்க.
ஆ என்ன காய்ச்சல் என்ன அடி அடிமாடி காய்ச்சல் என்ன ஆகுது?
எனக்குடா.
ஆனால் எங்களுக்கு காய்ச்சல் வாரல.
இவன் காய்ச்சல் சும்மா சொல்றான் பச்சை போயிடுறான் கள்ளன்.
மாங்காட்டி போடியா?
ஓமா, மாங்காய் வெட்டி போடுங்கம்மா. இந்த இதுக்குள்ள போடுங்க. களியாச்சி அனேம்மா.
காலில் வந்து
இப்போம்மா அளவுக்கு தேவையான உப்பு போட போகிறோம்.
ஏ அப்படியெல்லாம் இல்லடா.
ஓகே அளவுக்கு தானே உப்புடாப்பா. ஆ கல்லுப்பு வாங்கிலோலே.
கல் உப்புமான்.
உப்பு போற விலைக்கு கல் உப்பு வாங்கிக்காத அம்மா.
என்ன?
உப்பை போட்டது தண்ணியில் ஆடி எடுத்துடணும் அதிகமா.
ஓ
ஆமாம், அளவுக்கு தேவையான இது
முன்னூற்றி வச்சுண்டா உப்பு.
மஞ்சள்.
மஞ்சள்.
மாங்காய்
அளவுக்கு தேவையான உப்பு போட போகிறோம்.
ஆ ஓகே ஓகே. அது சுண்டல்
சுண்டல் இது அளவுக்கு தேவையான மஞ்சள்.
ஒரு பாதி மாங்காய் புளிக்காண்டா.
எனக்கு ஒரு பாதியாங்க
மாங்காய்னா மாங்காய்னா புளிக்கல, நீ எடுத்துடா.
இல்லை. வீடியோல இருக்கு.
பா
ஆ என்னடா
கடும்புலி.
டேய் அவ்வளோத்தையும் போட்டுறாடா.
சொதி சும்மா நீங்க அதே அவ்வளோ தானே போடுற.
அப்பா
ஆமாம்.
ஆ ம்
என்ன உருப்படாய்?
புளி இருந்தால் மீது சொதி நல்லா இருக்கணும். இது சொதி இருப்போம் இல்லை.
ம்,
இன்றைக்கு இன்றைக்கு சொதியோட நீ சொதியை மறக்கணும்.
ம் ம்
நீ இன்றைக்கு தவறா என்ன அடிவிடா கை போகுது.
முழிப்பெரும் கல்லனு பிரதியம்மா உட்பட.
ம்
இப்போ அழகு தேவையான புளி ஓடுறோம்மா.
புளி போடுங்க. ஆ போடுங்க போடுங்க. ரைட், மாங்காய் செஞ்சேன்.
ஓ
ரைட், கொச்சி காட்டு மதியமா இப்போ
ஆமாம், இதுக்குள்ள அம்பட்டி போடுங்க சுண்டலுக்கு.
கொச்சிக்காயா? Right right.
இப்போ அழகு தேவையான
ம்
மாங்காய்.
மாங்காய் ஓடுறோம்மா சொதிக்கு.
ம்
என்ன சொன்னால் இப்போ சமையல் ஏற்பாடெல்லாம் கடும் இதாக போகுது. என்னென்னு
ஆமாம்.
ம்
சொன்னால் இப்போ சாப்பாடு டைம் ஒன்றும் செஞ்சுக்கலாங்கிறாங்க.
ம் இப்போ அழகு தேவையான சொதிக்கு பால் விடுறோம்மா.
பால், தண்ணி பால்.
ஓகே.
எல்லாம் சொல்லி தான் விடணும்.
ஆம்
ம்
அதில் கொஞ்சம் அடுத்திக்கும் பால்
ஆமாம் ஆம்
ம்
காணும்.
ஆமாம்.
இது அடுப்பு மட்டும் தங்கம்.
ஆ சரியம்மா.
ஓகே, எல்லாம் சரி. இந்த அடுப்பு ஒன்று வைக்கலாம்.
சரியம்மா, அந்த கொல்லி எங்க இருக்கணும் சொல்லுங்க.
வாங்க கட்டரி கொண்டு கொத்திடு.
உள்ளுக்க கோடாலி கொஞ்சம் ஊற்றி வேடா. ஐயோ கோடாலி கொடுங்க பாவம்.
கூட கூட அந்த பேப்பம் கட்டு நடக்கு பார்த்து
ஏழாம் கிடக்கான் பாவம். கடை கொஞ்சம் ஊற்றி வேண்டா.
போடா.
இல்லை. அது என்ன இது கடு சந்தோஷம் இல்லை, என்னன்னு தெரியா?
என்ன விளக்க வேண்டியானே?
என்னது இல்லையா?
இந்த நேற்று எங்கேயும் போயிட்டு வந்தானே தெரியா?
நேற்று
சரியா?
ஆ எங்க
நேற்று பொம்பளாக்கம் அந்த இரவு.
ஆ
ஏய் கல்லடுவா,
ஆண்டா உண்மையோடா சனு?
ஒரு வார்த்தை நம்ம டிவி சொல்லலையா நீ?
அன்பட்டிக்கு மூணு ஏழு.
ஏன்னா சனோட தெரியும் சொந்தக்காரங்களே.
இது காணுமா வட்டிக்கா?
ஆ வச்சுக்கான. ரைட், வெங்காயம் வேணும்.
வெங்காயத்தை எதுக்கு அரிஞ்சு விடுங்க, இதுக்கு அரிஞ்சு விடுங்க.
ம் ஆ ரைட்.
இதுதான் அரியும்.
ம்
அம்மா இது அடுப்பு இல்லையா?
இது சுண்டா இருக்குமா அந்த கொச்சிக்காய் அரிஞ்சு ஓட்டிக்கு வெங்காயம் சுண்டா இருக்கு.
ஆ ஓகே ஓகே
அந்த தேங்காய் பூக்கள் அரிக்கிற
ம்
ஓகே.
இந்த மூடியாச்சு.
ரைட் ரைட்.
ஃபஸ்ட்டுக்கு
ஃபஸ்ட்டுக்கு இந்த இலகந்த பார்க்க போகிறோம் நாங்கள்.
ஓகே,
இல்லை
ஒரு ஒரு இதாக தானேம்மா வேலையணும்.
ஆமாம்.
அதான் ஒரே செக்ஷன் எதாவது முடிக்கணும்.
ஆமாம்.
யோ இதே சின்ன ரெண்டாக முடிக்கலாம் தானே?
ஓ சின்ன நான் எடுத்துக்கிட்டா. ஆனால் பொன்னாங்கண்ணி இலையெல்லாம் அப்படி காட்டாப்பு காட்டக்கூடாது.
ம்
நல்ல நியாயமாக போட்டாதான் ஐயா அந்த சொதி நல்லா இருக்கும்.
ஆ ரைட். இதாகலாம் அந்த சொதிக்கு கொஞ்சம் போட்டு ஒரு ரெண்டு தருவாங்கண்ணே.
ஆமாம். ஆனால் நல்ல புரசான இலை
ம்
அதுதான் தனி நீங்கள் மட்டும் தானே யோ ஒன்று.
நான் மட்டும்தான்
சரி.
நல்ல வெயில் நோண்டாப்புல.
ஆ காலையில் எட்டு மணிக்கு நோண்டு நீங்கள்?
ஓ
நம்ம இப்போ ஸ்ரீலங்காவில் ஃபுல்லாக வெயிட் தானேடா.
ஏழரைக்கு போனேன் எங்கட வயலுக்குள்ளே.
ம்
ஏழரைக்கு போய் இங்கே இருக்கல இப்படிதான் எடுத்து வந்தேன். இது நல்ல இதெல்லாம் மகன்.
அதுதான்.
இது இதற்காக பசலை போட்டு உண்டாக்குற உற்பத்தியான அது ரெண்டு சாய் பொன்னாங்கண்ணி இருக்கணுமா.
ஆ
இப்போ ரெண்டு சாய் இருக்கு.
ரெண்டு சரி சொன்னாங்க. நீ
ஆமாம்.
வீட்டில் இது இருக்கீங்க.
நாட்டுறது வரனே
ம்
ம் இதுக்குள்ள ஆமாம்.
நாட்டுறது கொஞ்சம் வேகம் வளரும், நீட்டாக வளரும் அது பசலை.
பொன்னாங்கண்ணி நடுவே சாப்பிட்டா நல்ல சத்துமா.
ம்
ம்
ஒரு புழு இல்லை அது பார்த்தீங்களா?
அதுதான்.
அப்புறம் அருகி அதுக்கேற்ற மழையும் பெய்யுதானே மகன்.
ம் என்னடா வெயில் அடிச்சாலும்டா கணக்கு மழை பெய்யுதுண்ணே.
ம்
ம்
ஏன்னா மாடுகளுக்கு சாப்பாடா போகுது.
ஓ பாய் நல்லதான்.
மாடுக்கு மட்டும் இல்லை மனுஷனுக்கு.
பயிர்களுக்கு எல்லாம் எல்லாத்துக்கும் நல்ல.
ம்
மிருகங்கள் காட்டுல வளர்ற விலங்குகளுக்கு எல்லாம் நல்லனே.
இந்த பொன்னாங்கண்ணிலாம் சீசனுக்கு அப்படி இது இல்லை என்னடா?
ஆம். இல்லை அது இனி அந்த மழை டைம்ல இல்லை இதையும்
ஓ ஆனால் கிழமைக்கெல்லாம் இதுதான் போகணும் எங்களுக்கு.
ஓ
ஒரு சுண்டை சுண்ணா சரி.
ம்
விரத டைம் நான் கூட பொன்னாங்கண்ணி சாப்பிடுவாங்க.
ஓமா
ரைட். வெங்காயம் ஒட்டியே வச்சிருதியம்மா.
ஓமா.
இது ஒருக்கா நம்ம கழுவி எடுத்துட்டோம்டா சரி. வந்த பார்த்து கழுவி தான் அடுத்தது. எப்படி இருக்கேன் பாருங்க. எப்படி கேள
முடியாது. இங்கே இங்கே ஒரு முறை பாரடோல் நான் இருப்பேன்.
இந்த அந்த சுதா வயல் செஞ்சுக்க இடத்துல எல்லாம் இருக்கிற இப்ப வயல் செஞ்சிருக்குமா?
ம் ஒதுக்குனேனே.
ஆ ஒதுக்குனதால இல்லைனே.
அதாவது என்னன்னு சொன்னால் இந்த ஒதுக்குனால எல்லா இடத்தையும் நான் உங்களோட
ஆமாம், இங்கே எடுக்கலாம், பிடுங்கலாம் எங்களோட வயல் பக்கம்.
இப்போ எங்களோட ஏரியாவில் இருக்கிற மக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் பொன்னாங்கண்ணி தேவைன்னு சொன்னால் எங்களுடைய ரதியம்மாவின் வயல்காணியை நாடுங்கள்.
ஆமாம், நாடுங்கள்
நீங்கள் நாட வேண்டிய ஒரே இடம் ரதியம்மாவின் வயல்காணி.
வயல்காணி.
அடுத்த கூடிய நாடு இல்லை நீ.
ஆமாம், இந்த அருகே இதுதான் வளர்க்குறவன் நாங்கணி.
ம்
இது
இது அம்மான் வளர்க்குறவன் நாங்கணி. இதுக்குள்ள கிடக்கு
இந்தாரி
எப்படி கண்டுபிடிச்ச நீங்க?
அது இல்லை. ஆ இதை நான் கண்டுட்டேன் டக்குண்டு.
எப்படி கண்டுபிடிச்ச நீங்க?
வளர்க்குற
ரதியம்மா எவ்வளோ செய்கிறாங்க, இதெல்லாம் செய்ய மாட்டாங்கடா.
வளர்க்குறவன் நாங்கன்னு கண்டுபிடிக்கணும்.
கண்டுபிடிதானடா.
இந்த இலை வித்தியாசம் பார்த்தீங்களோ?
ம்
ம் கடம்பாச்சி
ஆ
இல்லைடா, கடம்பச்சை சின்ன என்னடா முத்தல் நீதா.
ஆமாம், இந்த அரிக்கிறான் அது அயில.
ம் நான் நேரத்தில் வீடியோலாம் சொல்லி இப்போ நிறைய வீடியோல இந்த அதாவது வயலுக்கு போகிறார்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதாவது ஒரு இலையை கொண்டு வருவாங்க.
ம்
ஓகே, இப்போ என்னென்னு சொன்னால் நாங்கள் சொதிக்குரிய வேலையை பார்க்க போகிறோம்.
வச்சுட்டோம்.
ஃபஸ்ட்டுக்கு நாங்கள் சொதி தான் கூட போகிறோமா?
ம் ஓமா மூட்டியாச்சு.
அதேம்மா அக்கினியை மூட்டியாச்சு, ஒழுங்கா வச்சு டக்குன்னு சமைச்சு தாங்களேன். ஆ ஓடியாங்க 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 ஓடியாங்க. ரைட், வைங்க கவனமா வைங்க.
வச்சாச்சு.
ரைட், இது கொஞ்சம் அழகாக கொதிச்சு வரட்டும்.
கொதிச்ச உடனே பாப்பனே.
கொதிச்சுட பார்ப்போம். என்ன சொன்ன நம்ம அந்த வேலையை பார்ப்போம்.
ஓமா ஓ
அந்த வேலை தானே, அதை நான் பார்ப்போம். வாங்க. என்னம்மா இது கடும் சீரியஸாக வேலையில் இல்லை.
ஓ
என்னம்மா இப்போ எங்களோட சேனலுக்கு வந்ததால நீங்கள் உங்களுக்கு என்ன இப்போ சமையல் எல்லாம் தெரியுதா, இல்லை இப்போ அந்த கலைகள் எல்லாம் கற்றுக்கொள்ளல, என்ன விளக்கம்?
தெரியல, இந்த உடம்பு தான் தெரியுது.
உடம்படுத்த தெரியுதோ?
ஓ
பண்ணுங்க.
உடம்பு
உடம்படுத்த மேலே கொஞ்சம் வேற என்ன சொல்லி அவன். ஆனால் வளர்ந்துருக்கியா நீ? வளர்ந்துருக்கியா? நம்ம ரெண்டு சரியா வளர்த்திடா. நம்மட லிஞ்ச நம்மடாக்களை பாரு. மிதுவும் கேட்டாலும் ஜனமும் கேட்டாலும்.
அதிகமா வளர்ந்தா விட இருந்த விட வளர்ந்தா.
ஆ அவர் சாப்பிட சாப்பிட நினைக்கிறேன் தெளிகிறது வளர அவ்வளோ என்ன
ஆமாம்.
ஓ
அழகா பொண்ணாங்கண்ணி அந்த பார்த்து முடியுதா?
ஓகே, நாங்கள் பொன்னாங்கண்ணி அழகா கந்தை பார்த்து எடுத்துட்டோம்.
கண் அழகா கந்த பார்த்து வச்சிருக்கோம்
ஓ
சும்மா அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக.
சொதிக்கு.
இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் திராய் திராய் வந்து பார்க்க போகிறோம்.
இப்போ நாங்கள் திராய் கந்த பார்க்க போகிறோம்.
அது எப்படி வந்து சொல்லி தாங்க.
சின்ன பிஞ்சு திராய் இஞ்சாருங்க.
ஆ அதை எடுக்கிற.
இந்த இந்த இருக்கிற திராய்
ஓ
ஆ
இது இல்லை ஒரு இது புழு ஒன்றே இல்லை. இப்படி தான் கந்த பார்க்குறேன்.
ஆ அந்த இது
அந்த எடுக்கணுமே.
ஆமாம் ஆமாம், அண்ணா இருக்கிற மட்டும்தான்
தண்டு மட்டும் எடுக்கணும் வேணாம்.
ஆ ரே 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 ரே.
கழிக்கிறேன். அதில்
இது
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்படி தான் எடுக்கிறேன்.
அந்த பத்தாண்டி கோடணும்.
ஆனால் சின்ன நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமே.
முத்த இதாக இருக்கிற.
அந்த மாதிரி இருக்குடா.
ஆ வயிறுகானேம்மா பிடுங்கிறது.
ஆமாம் ஆமாம்.
உண்மையிலே பொன்னாங்கண்ணி நல்லா இருக்குடா.
ம்
எனக்கு திராச்சுண்டல் விருப்பம் ரதியம்மா.
ஓ
எனக்கு பொன்னாங்கண்ணி இருப்போம்.
ஆமாம்மா சுண்டித்தார்
எனக்கு தான் பொன்னாங்கண்ணி எனக்கு இருக்கும்.
சரியான இருப்பேன் எனக்கு.
ம்
இந்த உழுவ மீன் போட்டு
ஓ சொதிக்கு நல்லா இருக்கிறடா.
சுண்ண வேற லெவல்.
புளியம் போட்டு அட்டிக்கு விட்டா
ஓ
ஆனால் நான் சாப்பிடல அதிகமாக ஒரு நாளும்.
ஏ
உழுவ
திரா நல்லா
எதும்மா உழுவமே நல்லா இருக்குமா?
உழுவ மீன்.
நல்லா இருக்குண்டா.
ம்
அது அந்த மனம் நல்லா இருக்கும்.
சுண்டல் நல்லா இருக்கிற.
அது அந்த குளத்துக்குள்ள தண்ணி வைத்தே
எந்த குளத்துக்குள்ளே?
இந்த குளத்துக்குள்ள இல்லாட்டி இது எல்லாம்.
நான் உழுவ மீன் கிடைக்கிறேன் தெரியா?
ஓ அந்த தும்மாணி குளத்துக்குள்ள இல்லாட்டி அதுக்குள்ள அதுக்குள்ள இருக்கும்.
ஓ கருவாடு மாதிரி போட்டு என்ன?
உழுவ மீன் அது சின்ன சின்ன மீனாடா. ஐயா மாசி மீன்கிறாதா?
சரி வெள்ளை கரு மஞ்சள்
இல்லடா, உழுவ அந்த விரால் மாதிரி இருக்கும். விரால் பெருசு,
இருக்கும்.
மஞ்சள்
ஏன்னா இது சின்ன.
அது
ஆ
நல்லா இருக்கும்.
நல்லா அவிஞ்சிட்டுண்டா.
ஆ அந்த குரட்டை மாதிரி இருக்கும்.
அது
ஆ
என்னடா குரட்டை தானே உழுவன்ற?
இல்லை இல்லை
வேற என்னடா குரட்டை உழுவ வேற என்ன?
ஆமாம்
இல்லை நல்ல சத்து அதிகமா.
ஓ ஓ என்ன நாங்கள் இப்போ அதை அழகாக கந்த பார்த்து எடுக்கணும்.
ஆமாம்.
கொஞ்சம் டைம் எடுக்கும், பிரச்சனை இல்லை. நாங்கள்
ம் ஏன்டா இப்போ தனியாக வெளியே போனோமாண்டா, டைம் கூட வரும்.
ம் டைம் கூட வரும்.
எல்லாத்தையும் கந்த பார்த்து எடுக்கணுமே.
ம்
ஓ
எல்லாத்தையும் சொல்றா ரதியமா இல்லை அரவாசி சொல்றியா?
ஆறு வருஷம் எடுப்பாங்க.
இது கூட என்ன நமக்கு
ஆமாம்
ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிடலாம்.
இது வைக்கிறது தானேம்மா, தெரியும் தானே.
ம் வைக்கிறேன் என்னது?
ஓ
ம் எனக்கு அதான் எனக்கு இது இது இருப்பேன் இல்லை பொன்னாங்கண்ணி வைக்காது.
ம் நல்லா இருக்குமா?
வைக்கிறேன்னா இப்போ சுகர் இருக்கிறார்கள் சரி வருமே.
நல்லா இருக்குண்டா,
ஓ
ஆமாம்.
நல்லா இருக்குண்டா.
பார்க்கலாம் படி என்ன.
ம்
ம்
சரி வள எல்லாத்தையும் நாங்கள் கண்டு பார்த்துட்டு வீடியோ தொடர்றோம்.
ஓ
ஆமாம்.
ஓகே, நாங்கள் வச்ச சொதி கொதிச்சிட்டு இப்போ நாங்கள் அந்த சொதியையும் பார்த்துட்டு அதை கொஞ்சம் படியே ஆற்றி விட்டு இந்த பொன்னாங்கண்ணியே போடணும்.
கொதி கொதிக்குது. ஆமாம்
என்ன தெரியுமா? அப்படி தானே?
ஆமாம். போட்டு துமார தலைப்பால விடுவோம்.
ஆ பொன்னாங்கண்ணி போட்டு தான் தலைப்பில் விடுறதாம்.
ஆமாம்.
ஆ சமைஞ்சு பாருங்க அவ்வளோ கொதிக்கண்டு லல்ல
இது
நல்லா
அப்படி நல்லா எரிஞ்சு விடுங்க.
கொதிக்குது.
இது அந்த மாங்காய் கொஞ்சம் காட்டுங்களேன் கரண்டில் எடுத்து.
இதாருங்க.
சவணம் கொஞ்சம் பார்த்திலா?
ஓ வாங்க கிழங்கு மாய்க்கிட்டா வாங்க.
இந்த மாங்காய் பாருங்க. ஓ ஓ என்ன
இப்போ நாங்கள் இது போட போகிறோமா பொன்னாங்கண்ணி.
பொன்னாங்கண்ணி என்ன? ஓகே போடுவோனே.
ஆமாம்
ரைட் என்ன போடுங்க, அப்படி எடுத்து போடுங்க.
ஆமாம்
ஆ நியாயமாக எடுத்துக்கலாம்.
ஆமாம். அது அவங்க கொஞ்சம் தான் மாமா.
அவஞ்ச அவஞ்ச கொஞ்சம் தான் வருண்ணே. என்ன போடுங்க. ஆ வேற லெவல் ரதியமாண்டை சொதி, அருமையான சொதி உண்டு.
அருமையான சொதி.
இலச்சொதி.
ஓகே
எப்படிமா
இப்போ கொஞ்சம் உள்ள அமர்த்தி விட்றதா? ஆ அப்படியே ஆளை கொஞ்சம் ஏதாச்சும் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டு மூடி வச்சு போட்டு தலைப்பால் விட்டுட்டா சரி.
இந்த அவிஞ்சு வந்தது கொஞ்சம் தான் தெரியல.
ம் பால் இப்போ எடுத்துவிட்டு அதிகமா.
ஓமா அடுப்பு ஊற்றி இந்த இது அவியானே இதான் கணக்கமா இருந்தம்மா.
ஓகே ஆ ம்
ஆனால் அந்த அவங்க உடனே கொஞ்சம் ஆயிரேனே.
கொஞ்சம் வந்தது பார்த்தீங்களா? இதுதான் நாங்கள் நிச்சதி.
ஓகே தலைப்பால் நாங்கள் கடைசியாக தலைப்பால் விட அப்புறம் தலைப்பால் விட்டால் தான் கறி டேஸ்ட்டாக வரும்.
இப்போ தரப்பால் விட போகிறோம். ஆமாம் இதுல
ஓகே ரைட். அந்த மாதிரி கதையானோ வேறு லெவல்.
ஓமா அந்த மாதிரி.
ம் நல்லா இருக்கு.
இது நம்ம மூடி வச்சுட்டு
ஆமாம்
மூடி வச்சு கொஞ்சம்
ஃபுல்லாக முடியாதேமா.
ஒரு கழிச்சு மூடுமா.
ஆ ஒரு கழிச்சு ஒரு கழிச்சு ரைட் ஒரு கழிச்சு தான் மட்டும் தான் சரி.
ஒரு கழிச்சு மூணா தான்.
ஆமாம் ம் சரி கொதிக்கட்டும்.
நல்லா கொதிச்சு வர பார்த்து டேஸ்ட்டை பார்த்து இறக்கலாம் சரி.
ஆமாம்
ஓகே மகள் வேணும்னு சொன்னால் நாங்கள் அந்த பொருக்கு என்ன என்னென்னு சொல்கிறது, பொறுக்காத்தி வைக்கிறா?
பொன்னாங்கண்ணி
இல்லை இல்லை இது இது இந்த வெஜ்ஜு என்னன்னு சொல்கிற, கறிமுடி எப்படி வச்சு என்னன்னு சொல்கிறது?
ஒரு கழிச்சு வச்சு
ஆ ஒரு கழிச்சு
அவரு கழிச்சு
திரையாம.
வச்சு நாங்கள் இப்போ எடுக்க போகிறோம். எடுத்து இங்கே பாருங்க, அதுக்குள்ளே போட்ட பொன்னாங்கண்ணியை காணவே இல்லை.
பொன்னா இங்கே இருங்க, அது கொஞ்சம் தான் பார்த்தீங்களா கொஞ்சத்துமா.
அவஞ்சிட்டு பார்த்தியா சனு
ஓண்டா போடக்குள்ள சட்டி ஃபுல்லாக இருந்தது.
இங்கே இருங்க,
புல்லா இருந்தது, இப்போ பாரு கொஞ்சம் இருக்கு.
இப்போ ஒரு அகப்பு தான் எங்களுக்கு பார்த்தீங்களா?
அகப்பதான் இருக்கு.
வா சூப்பர்.
வேற ஏதோ இல்லைம்மா.
ஓகே நாங்கள் என்ன சொன்னால் அந்த உப்பு புளி எல்லாத்தையும் பார்க்க போகிறோம்.
ம்
ஓ ஓ ம்
தெரியுமா கொஞ்சம் எடுங்க. பார்த்தானே மறக்கிறான். இறக்கி போட்டு திராய வச்சுட்டா சரி.
ம்
ஓகே தாங்க
தம்பி வா தஜிரியா
எப்படி நல்லா
பொன்னாங்கண்ணி நல்லா தானே மாறிக்கிறோம்.
புளி புளி பா
புளியா மாங்காய் புளி
மாங்காய் சோறு
டேய் புளி அப்படி இருக்கிறா புளி
விட்டேன்.
மாங்காய் அப்படி தானே.
வேற லெவல்.
வேற லெவலில்.
இறக்குவோம் நம்ம
ஓமா வரும்
சும்மா அந்த மாதிரி சோதி வேற லெவல்.
அந்த மாதிரி பார்த்தீங்களாம்மா?
சக்ஸஸா சக்ஸஸாக வந்தீங்க.
ஆமாம் வேற கோம்
வரங்க.
அந்த வைக்காச்சு.
ஓகே ஓகே ரைட் ரைட் கொண்டு வாங்கண்ணா. ம்
இப்போ அதில் திரா சுண்டப்புறம் கொச்சிக்காய் அவிய போடணும் ஃப்ரெஷ்ஷாக.
ஓகே வாங்க வாங்க வாங்க, வைங்க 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 வைங்க.
சரி வச்சா
வச்சாச்சா?
உள்ளுக்குள்ள என்ன இருக்கு?
இவ்வளோ மஞ்சள் போட்டிக்கு கொச்சிக்காய், அப்புறம் தண்ணி மோட்டர்.
உள்ளுக்குள்ளே நல்ல பழத்தை கொச்சிக்காய் சுண்டலுக்கு.
ஓகே, மஞ்சளும் கொச்சிக்காவும்
ஓகே இது நல்லா கொதிச்சு வரேன்.
ஆமாம்
கொஞ்சம் அந்த என்ன சொல்கிறேன் நசிக்கிறேன்.
நசிக்கிறேன்.
ஆ நெஞ்சு போட்டு புளிய புளிய என்ன கடைசியில் போடுறதா
போடணும் போடணும் அது போடணும்.
போடணும் என்ன? ரைட்.
இப்போ நாங்கள் சுண்டா போடுறோம்.
ஆம் என்ன சொல்ல அப்புறம் ராஜுண்டன்.
நாங்கள் திரை சுண்டல் இந்த கொச்சிக்காய கடையப்புறம்.
ஆ கொச்சிக்காய் என்ன கடைங்க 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 கடைங்க.
ம் பட்டின வச்சிக்காய் நீ அது நல்லா அவி இதுக்குள்ளமா தேங்காய் பூ போட போகிறோம்.
ஆ இப்போ இதுக்கு என்ன போகிற அடுத்தது? தேங்காய் பூ என்ன?
ஆமாம் அதாங்க
ஓகே அஜய் தேங்காய் பூ கொஞ்சம் எடுத்து விடு. வந்துத்து வந்துத்து வந்துத்து.
தேங்காய்
ரைட் தேங்காய் பூ அண்ட் வெங்காயம்.
வெங்காயம்
தேங்காய் பூ வெங்காயம்
ஓகே போடுங்க. ஓகே போடுங்க.
அதெல்லாம்
வாவ்.
இது நாங்கள் மான் வெங்காயம் உப்பும் தான் காசு கொடுத்து வாங்கினோம்.
ஆ
கொச்சிக்காயும் கொச்சிக்காய் நம்மளோட மரத்தில் அஞ்சு கிலோ ஆயில்லை நம்ம மற்ற எல்லாம் நாங்கள் வயலுக்குள்ளே எடுத்தோமா.
ஆ ஓ ம் இப்போ அந்த இலையை போடணே.
ஓ
இப்போ ஒரு அதிகமாக இல்லை, கொஞ்சம் சுணங்கி போடுறா.
ஓ கொஞ்சம் இது வாடட்டும், இந்த இது அவியட்டையுமாம்மா.
ஆ கொஞ்சம் லேட்டாக தான் போடுறேனே.
ஓ இதுதான் சுண்டை.
சரி சரி சரி. ஓகே.
இப்போ நல்லா திராய் நல்லா தேங்காய் இப்போ வருங்கம்மா.
ஃப்ரெஷ்ஷான திராய் அதுக்குள்ளே போட்டு நீ அப்புறம் ம்
இந்த வர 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 வரண்டு வந்துது சுண்டல்.
ஓகே போடாதீமா.
ஆமாம்,
ஓகே.
இன்னைக்கு ஒரு சாப்பாடு வித்தியாசம்.
வித்தியாசமானே அது ஒன்றைக்கு இல வகைகள்.
இல வகையாக தான் சாப்பிடணும்.
ரைட்.
இந்த பொக்கைக்கு நாங்கள் பிடிங்க இல வகையாக சாப்பிட்றோம்.
ஆமாம்.
ஒன்று ரெண்டாம் வாரம் இப்படி செய்யணும். இப்படி விரட்டுனா தான் அது வரும்.
ம் வாவ்
தான் எடுக்கிறேன்.
சூப்பர்ண்ணே.
ஆமாம்.
மந்தமாக இருக்குதா சனோசினா விருப்பம் இது.
ஆ இருப்போம்.
எனக்கு விருப்பம் அதிகமாக. எனக்கு அந்த உழுவ மீன் போட்டு சொன்னா இப்படி ஆகி.
போம்மா. ம் சுண்டல் இருந்தால் வேறு அறிவே இல்லைம்மா.
ம் சுண்டலும் சோறும்
ஓ, காலையில் சுடு சோறும் சாப்பிட்டா
ம் சுடு சோறும்
சுண்டலும் சுடு சோறும் என்ன.
அதை விட சாப்பாடா?
ம்
நெல்லை குத்துன அரிசி இடிஞ்ச அரிசி அரிக்கணும்.
ஆ, அதே அஞ்சாகமா விட்டுறாங்க.
அது இடிஞ்ச அரிக்கங்கட அரிசி.
இடிஞ்சரிசி
ம் அப்போ இன்றைக்கு வேலாம் அரவியல் எடுக்கிறேனே.
ஆமாம் ஆமாம். இது என்ன தீர்ந்து வைத்து நடக்கண்டு
ஆ ஆ அரவியல் எடுக்கணும்.
இந்த இப்போ அந்த கதையா
வெயிட் அதில்
ரைட்.
ரைட்டு.
ஓகே.
இப்போ என்ன வேண்டாம் மக்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் சுண்டை சட்டி இறக்குற தரணத்துக்கு வந்துட்டு யாருங்கோ எப்படி வந்திருக்கேண்டு பார்த்தீங்களாம்மா?
இறக்குற தருணம் வந்துட்டு காட்டுங்க. வா வேற லெவல் ரதி அம்மா, வேற லெவல்.
எப்படி வந்திருக்கேண்டு பார்த்தீங்களா?
ரைட். இறக்குங்க.
இறக்குவோம்மா.
ஆம்
ம் யாருங்க இறக்கிட்டோம்.
சரியோ. ஓகே டன்னு. ரைட் ஓகே
மக்களை இப்போ பார்த்தீங்களாண்டா நாங்கள் எல்லாம் சமைச்சிட்டோம்.
முடிஞ்சோம்.
எல்லாம் சமைச்சு
ஓகே.
இங்கே வந்து பாருங்க,
முடிஞ்சு வாங்க.
ஓ வா.
சமைச்சிருந்தா பீங்கால போட்டுருக்கேன் சாப்பிட்றதுக்கு.
இங்கே பாருங்களா, இங்கே பாருங்க. இது பொன்னாங்கண்ணி சொதியா.
ஆமாம், சம்பல்
இதான் ரதியம்மா செஞ்ச அந்த சம்பல் சம்பல். இதில் பாருங்க திராச்சுண்டல்
மாய் சம்பல். ஆ
திராட்சுண்டை
திராச்சுண்டல் சொதி எல்லாமே இருக்கு பாருங்க.
திராட்சம்பல்
எல்லாம்
இது
அழகா இருக்கு. இப்போ நான்
இருக்கு.
என்ன சம்பல்?
சாப்பிடுறோம்.
ஆமாம்
இது என்ன சம்பல்?
மாய் சம்பல் தான் இது.
மாசம்பல்.
ஓ அந்த பிரியாணிக்கு செய்வாங்க சட்டை போடுறீங்க.
மாசி சம்பல்.
சரி நம்ம சாப்பிட்டுட்டு சாப்பிடுங்க.
ஆமாம்
ஓகே, சாப்பிடுங்க.
அழகா எடுங்க பிளேட்டு.
எனக்கு கொஞ்சம் கூட இருந்தானே எல்லாம்.
ஆ கொஞ்சம் பொருள் வாரேன்.
ஆமாம்.
கொஞ்சம் தாரமே உங்களுக்குண்ணே. நான் திராட்சை தான் சாப்பிடணும் பெஸ்ட்டாக.
மயிலே கொஞ்சம் எடுக்கிறேன், திராயிலே கொஞ்சம் எடுக்கிறேன், ச பொன்னாங்கண்ணி கொஞ்சம் எடுத்து
ம்
அதிகமாக யோசிப்பாவு, பச்சைக்கிழமை வேலையும் வரல, சாப்பிட மாட்டேன் வந்துட்டான்.
ஆ
ஐயோ, நான் நான் விரும்பி சாப்பிட்ற சுண்டல் நல்லா இருக்கு.
வேறு லெவலில் அந்த மாதிரி தெரியுமா?
ஆமாம்,
வாவ். ம்
நல்லா இருக்கு.
மாட்டாமல் படியா இருக்கு.
ம்
ஆ சொதிரில்ல, சொதி அந்த புளியெல்லாம் சேர்ந்துச்சுமா அப்படி தெரியுமாங்க.
ஆமாம்,
எப்படி இது சுண்டல் படியா இருக்கு.
வேற என்ன வேணுமா?
ம் தர மாதிரி.
நமக்கு தேவை பொன்னாங்கண்ணி.
ம்
புளியெல்லாம் கணக்கா இருக்குன்னு.
ம் அந்த புளி உரைப்பு தான் தேவை.
ம்
மாங்காய், இந்த புளியம்பழம் சுண்டலுக்கு.
ம்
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 நல்லா அவிஞ்சிங்கண்ணே. இல்லை
ம்
ம்
பொன்னாங்கண்ணி எவ்வளோ சாப்பிடலாமா?
சாப்பிடலாம் என்ன
நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்கக்குள்ள பொன்னாங்கண்ணி எல்லாம் நல்லா தருவாங்க சாப்பிட.
அதுவாங்கண்ணே.
பொன்னாங்கண்ணி
ம்
அரட்டெல்லாம் பச்சை தருவாங்க.
ம்
ம்
நல்லா இருக்குடா. சொதி நல்லா இருக்குடா.
அவிச்ச முட்டை உண்டு.
சாப்பிடுங்க.
சொதி படியா இருக்கு.
ம் மெதுவு தான் சொல்லி வேணும்.
ம் இது வந்து பூரிக்கானம்மா.
ம் ஆனால் இன்றைக்கு சொதி நல்லா இருக்கு. ஆனால் மிது இல்லை,
ஆமாம்.
நல்லா டேஸ்டாக இருக்கு.
தெரியுமா எப்படி வேற லெவல் என்ன?
ம் வேறு
ம்
அப்படி ஆனால் என்ன நாங்களும் மீடியம் முடிப்போம்.
ஓ, வீடியோ முடிச்சு கொள்வோம்.
எப்படியோ அந்த இறைச்சி கறியை விட இந்த சாப்பாடு எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு.
ம் ம்
ஓ உண்மையிலே எல்லாம் அந்த மாதிரி நல்லா இருக்கு.
ஆமாம்,
ம்
ஆனால் இன்றைக்கு பார்த்து மிதுலாம் போய்தான்
ம்
ம்
கவலையாக இருக்கு.
அதுதானே
சொதியெல்லாம் மிதுவுக்கு தான் கொஞ்சம் நல்லா ஸ்பெஷலாக செஞ்சு.
மிச்ச அவன் தான் சொல்லியாக்குறவன்.
சூரிய கிரௌண்டோடு வச்சேனா இது இல்லை.
ஆம்
ஆனால் அன்றைக்கு மிது இல்லை, அரவாசோட பெய்தான் நின்ற மிது கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு கோல் ஒன்று வந்து அவசரமாக
ஆமாம்,
போய்தான்.
சிரமம்
ம்
பெய்தான்.
போயிட்டாரு.
பிரதிமா என்ன முடிச்சு கொள்வானே?
ஆமாம், நல் நல்லா இருக்குமா சாப்பாடு, வேற லெவல்.
எப்படி இருக்கு சாப்பாடு? நல்லா இருக்குண்ணே. ஓகே, இந்த அளவோட நாங்களும் வீடியோ முடிச்சு கொள்ள அப்புறம் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெற்று
ஆமாம்.
வேடு செல்கிறோம்.
செல்லோ. பாய்.
பாய்.